ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நம் உயிரை ஈசனாக மதித்து, நம் உடலை சிவமாக மதித்து, நம் உடல் உள்ள உணர்வுகள் குணங்கள் அனைத்துக்கும் நமது உயிரே குருவாக இருந்து இயக்குகின்றது, இயங்குகின்றது, உருவாக்குகின்றது. அதாவது நாம் எதை எண்ணுகின்றோமோ, எதை ஏங்கி நுகர்கின்றோமோ, பார்க்கின்றோமோ, இவை அனைத்தையும் நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி எம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் நல்லவைகளை நினைத்து நாம் செயல்பட்டாலும் அதே சமயம் பிறர்படும் தேரம், பிறர்படும் கோபம், பிறருடைய தீமையான செயல்கள் இவை அனைத்தும் பார்க்க நேருகின்றது, நுகர நேருகின்றது. ஆக நாம் பார்க்க நேருகின்றது, நுகர நேருகின்றது. நல்ல குணங்களை 1000 தரம் நுகர்ந்தாலும் ஒரு வேதனை என்ற அந்த விஷமான உணர்வை ஒரு தரம் நுகர்ந்தா அந்த 1000 தரம் நுகர்ந்த நல்ல உணர்வுகள் ஒரு தரம் நுகர்ந்த விஷத்தன்மையின் உணர்வுகள் அதிகரித்து நல்ல குணங்களை மாற்றிவிடுகின்றது. ஆகவே நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ நுகர்கின்றோமோ இவை அனைத்தும் நமது இரத்த நாணங்களில் அது கலக்கின்றது. அந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக மாறி இவ்வாறு நம்ம இரத்த நாணங்களில் உணர்ச்சிகள் மாறும்போது நாம் இரத்தங்களில் கார உணர்வு இருந்தால் நரம்பு விதைத்திருக்கும், சிந்தனை குறைத்திருக்கும், ஆக சிந்திக்கும் தன்மை இழந்திருக்கும். இத்தகைய நிலைகளை செய்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் பிறிதொரு உணர்வை நாம் பார்க்கும்போது ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இதை போன்ற நிலைகளிலிருந்து தீமைகளை அகற்றி நஞ்சினதென்று உணர்வினை பேரருளாக மாற்றி பேரொளியாக இன்றும் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து இன்றும் துருவ நட்சத்திரமாக இருந்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டு வருவதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நுகர்ந்த உணர்வுகள் இந்த பூமியின் வாழ்க்கையில் இருளை அகற்றி உணர்வினை நஞ்சினை வென்று பேரருள் பெற்று பேரொளி என்ற நிலை பெற்றவர்கள் தான் இன்றும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார்கள். இந்த சூரியனை அழிந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலங்களும் மறைவதில்லை. நஞ்சை ஒளியாக மாற்றிடும் தரம் பெற்றதனால் இவை அனைத்தும் மனிதனிலிருந்து மாற்றிய நிலைகள் பெற்றது. உதாரணமாக பார்க்கின்றோம், ஒரு புழு அது பறவையாகி பூச்சியாக மாறுகின்றது. புழுவாக இருந்த அந்த பூச்சி பார்க்கிறோம், பட்டுப்பூச்சிகளை நாம் பார்க்கிறோம். பட்டுப்புழு தன்னுடைய மலத்தை எடுத்து கூடு கட்டி அதனுடைய மலமே கூடாக மாறுகின்றது. அந்த கூட்டை கட்டி கூட்டுக்குள்ளேயே அது சிக்கிவிடுகின்றது. பின் இதை தப்பிப்பதற்கு என்ன என்று அதை சிந்திக்கும் போது ரெக்கைகள் முளைத்து அது சிந்தனைகள் தோன்றி வெளிவரும் உணர்வுகள் தோன்றிய பின் அந்த கூட்டை பிரித்து அந்த கூட்டில் நின்று வெளிவருகின்றது. கூட்டை விட்டு வெளிவந்த பின் புறநிலைகளை பார்த்து மற்றவர்களிடம் சிக்கிடாது தப்பிக்க அது நுகர்ந்த உணர்வுகள் கடுமையான ஒரு தோலாக உருவாகி வண்டாக மாறுகின்றது. வண்டின் தன்மை பெற்ற பின் தனக்குள் அடைக்க முடியவில்லை என்ற இந்த உணர்வின் தன்மை வேதனை எடுத்து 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 அதன் உணர்வின் தன்மை அது மாறி தேனீயாக மாறுகின்றது. தேனீயின் தன்மை மாறிய பின் இதே உடலில் தேனீயாக மாறிய பின் தேன்கள் எடுக்க மற்ற மரங்கள் உள்ள பூக்களில் தேனியை எடுக்கின்றது. அப்ப அந்த தேனை எடுத்துக்கொண்ட பின் இதனுடைய மலத்தை அந்த பூக்களில் இட்டு விடுகின்றது. அந்த பூக்களில் முட்டையிட்ட பின் அந்த முட்டைகள் அனைத்தும் தேனுடன் ஒட்டி இந்த பூவுடன் கலந்து இதன் உணர்வை கவர்ந்து அவை பட்டுப்பூச்சியாக பிறக்கின்றது. பட்டுப்பூச்சியின் தன்மை அடைந்த பின் அது எந்த பூவில் பட்டதோ அதே போல கலர் உள்ளதாக மாறுகின்றது. அந்த பூச்சியின் தன்மை ஆன பின் அதன் உணர்வின் தன்மை கொண்டு பூவை கடந்து இந்த பூச்சி ஒரு இலையை கழித்து அதன் உணர்வை உட்கொள்ளும் போது இந்த உணர்வின் தன்மை மாறுபட்டு அதே பட்டுப்பூச்சி அதற்குள் வந்து உணர்வின் தன்மை மாறி முதல்ல அது வண்டாக மாறுகின்றது. இப்படி இயற்கையின் உணர்வின் நிலைகளை பூச்சிகளிலிருந்து ஒரு உடலிருந்து ஒரு உடலாக மாறும் தன்மை பெற்று வருகின்றது. அதே சமயத்தில் தவளை போன்ற இனங்கள் தான் மற்ற பூச்சிகளை விழுங்கும் போது அதன் உணர்வு கருவாகி பூச்சிகளையும் மற்ற நிலையை விழுங்கப்படும் போது அந்த பூச்சிகள் இதன் உடலில் ஏற்பட்டு அது கருத்தன்மையாகி தவளையாகின்றது. தவளையில் வரப்படும் போது பாம்பினும் தன் உடலிலே விஷத்தை பாய்ச்சி அந்த தவளையை விழுங்குகின்றது. விஷம் பாய்ச்சிய பின் அந்த தவளையின் உணர்வுகள் மாறி அது உடலை விட்டு பிரியும் போது பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று அதன் கருவாக மாறி பாம்பாக மாறுகின்றது. அதே சமயத்தில் தவளின் உணர்வுகள் இந்த பாம்பிற்கு இரையாகின்றது. ஆக பாம்பின் விஷத்தன்மை தவளின் உடலுள்ள அணுக்களுக்கு இரையாகும் போது அந்த உணர்வுகள் அனைத்தையும் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று அதன் கருவாகி பாம்பாக உருவரும் தன்மை வருகின்றது. பின் பாம்பாக உருவாக்கப்படும் போது கருடனோ உயிருடன் தூக்கி சென்று அது சிறுக சிறுக அதை கொத்தி வேதனைப்படுத்தி உணவாக உட்கொள்ளுகின்றது. அந்த வேதனைப்படுத்தும் போது அந்த கருடனிடமிருந்து தப்பிக்க பாம்பின் எண்ணங்கள் நினைவாகின்றது. அப்போ அந்த நினைவின் தன்மை அடையப்படும் போது இந்த உடலை விட்டு பாம்பு உயிரான்மை வெளிச்செல்லும் போது எதை உற்று நோக்கியதோ அதன் ஈர்ப்புக்குள் சென்று பாம்பின் உயிரான்மா கருடனாக பிறக்கின்றது. இப்படி பலவிதமான நிலைகள் வரப்படும் போது இப்ப மான் சாந்தமானது புல்லை மேயச் செய்கின்றது. அது நரியோ நாயோ அதை கொன்று புசித்தால் நரி இதை கொன்று அதை புசிக்கப்படும் போது நரியின் உணர்வை கவர்ந்த மானின் உயிரான்மா நரியின் உடலுக்குள் வந்து புலி இதை தாக்கினால் அதன் உணர்வு கொண்டு புலியின் உடலாக மாறுகின்றது. இதே போல மற்ற ஈசல்கள் கரையான்கள் போன்ற நிலைகளை குருவிகளோ காக்காக்களோ கொத்தி உணவாக உட்கொள்ளும் போது அதன் தசைகள் அதுக்கு இரையாகின்றது. அதன் உயிர்கள் அந்த குருவியின் கருவுக்குள்ளாகி முட்டையாகி குருவியாக பறக்கின்றது. இப்படித்தான் நாம் பல கோடி சரீரங்களை கடந்து கடந்து இன்று நாம் மனிதனாக வந்திருக்கிறோம் என்றால் இது கடைசி நிலை பெற்றது. இந்த கடகோடி நிலைகளில்தான் ராமாயணத்தில், ஏனென்றால் ஒவ்வொரு உணர்வுகளையும் நாம் நுகரப்படும் போது நுகர்ந்த உணர்வுதான் எண்ணங்களாக வருகின்றது. இப்போ உதாரணமாக எலி பாம்பை பார்த்து பாம்பின் உணர்வுகள் இது விஷம் பாஞ்சிய பின் அது தீண்டிவிட்டது என்று பாம்பின் எண்ணங்கள் வருகின்றது. அந்த எண்ணத்தின் உணர்ச்சிகள் பாம்பின் அந்த தவளின் உடலுக்குள் உருவுகின்றது. தவளின் உயிரான்மா அந்த எண்ணம் கொண்டு அந்த உணர்வின் தன்மை கொண்ட பின் தவளின் உயிரான்மா பாம்பின் உடலுக்குள் செல்லுகின்றது. ஆக பாம்பின் உணர்வு தன்மை கொண்டு அந்த உணர்ச்சியின் உணர்வுகள் அந்த பாம்பின் நிலையாக உருவாக்குகின்றது.
இதை போல நாம் பல கோடி சரீரங்களில் எத்தனையோ கோடி சரீரங்கள் ஒன்றுக்கு இரையாகி ஒன்றின் தன்மை கொண்டு மீள வேண்டும் என்ற உணர்வு கொண்டு நாம் வந்த நாம் இதை போல கோடிக்கணக்கான நிலைகள் இப்படித்தான் நாம் தேடி எத்தனையோ கோடி சரீரங்களை கொண்டு வந்த கோடிக்கரை. இப்போது நாம் மனிதனான பின் எண்ணங்களால் ஒன்றிலிருந்து ஒன்று தப்பிக்க ஒன்றின் வலு ஒன்றின் நிலை பெற்று அந்த உணர்வின் சத்து பல கோடி சரீரங்களை மாற்றி எல்லாவற்றையும் அறிந்துணர்ந்து செயல்படும் சக்தியாக இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது. அதான் கோடிக்கரை என்று பல கோடி சரீரங்களை சேர்த்து இன்று கோடிக்கரை ராமேஸ்வரம் அப்படின்னா எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட இந்த உணர்வுகளை மீண்டும் எண்ணத்தின் தன்மையை நாம் எப்படி உருவாக்க வேண்டும்? நாம் எண்ணத்தை எதை எண்ணுகின்றோமோ உயிர் அதை உருவாக்குகின்றது. அந்த உணர்வின் தன்மை நாம் உடலாக மாற்றுகின்றது என்பதனை தெளிவாக்குவதற்காக அன்று ஞானிகள் ராமேஸ்வரத்தை சேர்த்து ஸ்தல புராணங்களை வடித்து உலகில் எங்கிருந்து சுழன்று வந்தாலும் எத்தனை ஆலயங்களுக்கு சென்றாலும் எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் மீண்டும் இங்கே ராமேஸ்வரம் வர வேண்டும் என்று கடைசி நிலை கூறுகின்றார். காரணம், ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு குணமும் நுகரப்படும் போது அந்த குணங்கள் எல்லாம் அந்தந்த உடலை காக்கும் நிலை வருகின்றது. காத்திடும் உணர்கொண்டு அந்தந்த உடல்ல வரப்படும் போது அது அதற்கு தெய்வமாகின்றது. நுகர்ந்த உணர்வுகள் எண்ணங்களாக அதை இயக்குகின்றது. நுகர்ந்த உணர்வின் எண்ணங்களை உயிர் அது உருவாக்குகின்றது உடலாக என்ற உண்மை. எதை நுகர்கின்றமோ அதை ஓம் நமச்சிவாய் என்று ஜீவ அணுவாக மாற்றி உடலாக மாற்றி விடுகின்றது என்பதனை நாம் எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக உலகில் இன்று இந்தியாவுக்குள் அது எங்கு எந்த ஆலயத்தை வணங்கினாலும் இந்த பாவத்தை போக்க வேண்டும், இதிலிருந்து மீள வேண்டும் என்றால் கோடிக்கரை என்ற நிலை இந்த மனிதன் பல கோடி உணர்வுகள் கொண்டு இன்று நாம் தேடியிருக்கிறோம். தான் தனுசு கோடி. பல பல எண்ணங்கள் நாம் எனக்குள் எந்த எண்ணங்கள் கொண்டு உங்களை சொல்லுகின்றனோ, கோபத்தின் எண்ணம் கொண்டு உங்களை சொல்லப்படும்போது நீங்கள் கேட்டால் இது தனுசு. உங்கள் உடலுக்குள் அது பாஞ்ச பின் அந்த உணர்வின் தன்மை கொண்டு இயக்குகின்றது. அன்பு கொண்டு சொல்லப்படும்போது செவி கொண்டு அன்பு கொண்டு நீங்கள் நுகரப்படும் போது அது தனுசாகி அந்த உணர்வுகள் உங்கள் உணர்ச்சிகளாக இயக்குகின்றது. என்னை அன்பாக பேசுகின்றான், அரவணைக்கின்றான், இந்த உணர்ச்சிகளை ஊற்றி நம்முடன் அரவணைக்க செய்கின்றது. அதே சமயத்தில் ஒருவரை நாம் ஏசப்படும் போது ஏசுகிறான் என்ற உணர்வினை எடுத்து அதுக்குள் அந்த உடலுக்குள் அந்த உணர்வு உடலாகிவிட்டால் இந்த உடலுக்குள் சேரும் அவை அனைத்தும் சிவ தனுசு. நம் உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை பரிவும் போது அந்த எண்ணம் கொண்டு நாம் செயல்படுத்துவோம் என்பதனைத்தான் இங்கே தெளிவாக கூறப்படும். இது சிவ தனுசு. நம் உடலிலே வந்த உணர்வுகள் என்னை இப்படி கோபித்தான் என்று திருப்பி அதனை சொல்லப்படும் போது இந்த உணர்வுகள் இன்னொருத்தர்கிட்ட என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிற அவனை விடுவனா என்று அங்கே சொல்லப்படும் போது மற்றொருவருடைய இடம் சொல்லும்போது உடலை விளைந்த இந்த உணர்வுகள் அது தனுசாக மாறி அந்த சொல் அந்த உணர்ச்சிகளை தூண்டுகிறது தான் தனுசு என்று அதற்கு காரண பேர் வைக்கின்றார். இப்போ ஒருவன் நம்மளுக்கு தீங்கி செய்தான் உணர்வின் தன்மை ஓம் நமச்சிவாய் என்று நம் உடலாகும் போது சிவமாகின்றது. அந்த உணர்ச்சிகள் வெளிப்படுத்தி சொல்லப்படும் போது சிவ தனுசாக மாறுகின்றது. ஆனால் அதே சமயம் நாம் நண்பன் ஒருத்தன் திட்டியதை நாம் பேசுகின்றோம். ஆனால் நண்பனிடத்துல சொல்லப்படும் இந்த உடல்ல வந்தேன்னா அவனை பார், நான் விடுவனா பார், அவனை எப்படியும் தொலைத்து கட்டுகிறேன் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் இது இந்த நண்பன் நமக்குள் இருக்கின்றான். ஆனால் அவர் அவருக்குள் நண்பனா இருக்கும்போது இதை எடுத்து பார், உடனே இந்த மாதிரி பேசுறாரு, என்னப்பா சமாச்சாரம் கேட்கிறான். ஆஹா அப்படி ஆகிவிச்சா என்று இரு நான் அவனை அடிக்கின்றேன், அவனை கொல்லுகின்றேன் என்ற இத்தகைய உணர்வுகள் இதையெல்லாம் மனித உடலுக்குள் நாம் சுவாசித்த உணர்வின் எண்ணங்கள், அது உணர்வுகள் எண்ணங்களாக மாறுகின்றது. இந்த உணர்ச்சிகள் நம் உடலாக மாற்றுகின்றது. சொல்லுகள் தனுசாக ஊடுருவி வெளியே எவர் சொல்லுகின்றனோ அந்த உணர்ச்சிகள் அங்கு தோன்ற செய்கின்றது. அதனால்தான் நாம் உடலிலே விளைந்த உணர்வுகள் சிவ தனுசு என்றும் தெளிவாக கூறுகின்றது. ஆகவே நாம் உயிருடன் நுகரப்படும் போது உடல் பற்றாக இருக்கப்படும் போது பற்றின் உணர்வு இந்த உடலை காக்கதான் இந்த தனுசு பயன்படும். ஆக என்ற நிலையை இப்படி சொல்லும் போது இதன் வழி வரப்போகும்போது எத்தனையோ கோடி சரீரங்களை நாம் இன்று கடந்து வந்திருக்கிறோம். கோடி கரையாக இந்த மனித உடல் உண்டு என்பதனை தெளிவாக கூறுகின்றது ராமாயணத்தில். ஆகவே ராமேஸ்வரம் எண்ணத்தின் உணர்வின் தன்மை உயிர் இயக்குகிறது என்று உணர்த்துவதற்காக இதை தனுஷ்கோடிக்கு வந்த பெண் அங்கே ராமன் என்ன செய்கின்றான், அங்கே இருக்கிற மணலெல்லாம் குவித்து அதன் உணர்கொண்டு ஏனென்ற நேரமாகிவிட்டது, என்னால் பூஜிக்கக்கூடிய நேரமாகிவிட்டது என்ற உணர்வு கொண்டு இவர்கள் சொல்லுகின்றனர். ஆக இந்த உடலின் காலமாகிவிட்டது, அதன் உணர்வுக்குள் நாம் இதை எப்படி ஒழுக்க இணைந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக மணலை குவித்து ராமன் சிவனை சீவை பூஜித்தான், சிவலிங்கத்தை பூஜித்தான், சீவலிங்கமாக மாற்றினான் என்பதற்குத்தான் எண்ணங்கள் கொண்டு குவித்து அந்த எண்ணத்தால் உருவானதுதான் ராமேஸ்வரம். ஆக துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் தன்மையை இந்த மனிதன் உடலிலிருந்து பிரிந்து சென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி அதன் உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்தால் அதை எல்லாவற்றையும் வென்று இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கக்கூடியவன் அவன். அதிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் சூரியன் கவர்ந்து காலையில் பிரபஞ்சத்தில் பரவச் செய்வதை நமது பூமி துருவப்பகுதியில் கவர்ந்து நமது பூமிக்குள் பரவச் செய்கின்றது. அதான் இந்த மனிதனான நாம் தான் அதை எண்ணி நமக்குள் எடுக்க முடியும். ஆக மொத்தம் இந்த கோடிக்கரையான நிலைகள். ஆக இதிலிருந்து நாம் ராமேஸ்வரம் இந்த எண்ணத்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். அதுதான் கோடிக்கரை என்றும், அதே சமயத்தில் தனுசு கோடி என்றும் நமது எண்ணங்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் எழுத்தி அந்த உணர்வின் தன்மை நாம் எடுக்கும்போது உயிருடன் ஒன்றி அந்த கடைசி நிலையாக இனி பிறவியில்லா நிலை அடைதல் இந்த உடலே ஒளியாக மாறுகின்றது, உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றுகின்றது என்பதனை நாம் அந்த நிலையை தியானித்து நமக்குள் அந்த உணர்வின் எண்ணங்களை நமக்குள் வளர்க்க வேண்டும் என்பதில்தான் இது எண்ணங்கள் கொண்டு ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. இதை நாம் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்குத்தான் இன்று புழுவிலிருந்து மனிதனாக வருவதிலும் தன்னை காற்றிலும் உணர்வுகள் நுகர்ந்து அறிந்த உணர்வுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி அடைந்தது. ஆக எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட உணர்வுகள் மனிதனாக பிறக்கின்றது. தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து இன்று தீமையிலிருந்து விடுபடும் மனிதனின் உடலை உருவாக்கியுள்ளது. ஆனால் தான் தனுசு கோடி பல தீமைகளை வென்று இன்று வெல்லக்கூடிய சக்தி பெற்றது. உயிரென்ற உணர்வுகள் ஒளியாக மாற்றும் நிலை பெற்றது. நல்ல ஞாபகத்தை வைத்துக் கொள்ளும். ஆக மனிதனான நாம் தான் இந்த தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற நிலை எண்ண முடியும். சந்தர்ப்பத்தால் ஒரு அன்பு கொண்டு நாம் இருக்கின்றோம் என்றால் நண்பன் மேல் பாசம் கொண்டு வளர்கின்றோம். அந்த நண்பனோ நோய்வாய்ப்பட்டு வேதனைப்படுகின்றான். அந்த வேதனைப்படுவான் என்று அன்பு கொண்டு அரவணைத்து கேட்டுணர்ந்து நாம் நுகரப்படும் போது அந்த உணர்வு உயிலே பட்டு அந்த உணர்ச்சியில் நம் உடலை இயக்கி அந்த நண்பனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று செய்கின்றது. ஆனால் அந்த நண்பனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் உணர்ச்சிகள் நம்மை இயக்கினாலும் நாம் இரத்த நாணங்களில் அது கலக்கின்றது. ஆக அந்த இரத்த நாணங்களில் கலந்து பலவிதமான வண்ணங்கள் நாம் எந்த வேதனைப்பட்டோமோ அந்த வேதனை உணர்ச்சிகளை தோன்றும். இவை அனைத்தும் நாம் இரத்த நாணங்களிலே கலக்கின்றன. இவ்வாறு இரத்த நாணங்களிலே கலந்து நம் உடல் முழுவதும் இரத்தங்களை சுழலப் போகும்போது இந்த விஷத்தின் தன்மை நம் உடலில் உள்ள நல்ல அணுக்கள் விஷம் பெற்ற பின் அதன் செயலை இழக்க தேவை. அப்போது நாம் வேதனைப்படுவர் நுகரப்படும் போது நல்ல அணுக்கள் உட்கொள்ள மறுத்தால் அது சோர்வடைய போகும்போது நம் உடலும் சோர்வடைகின்றது, நம் செயலும் சோர்வடைகின்றது, நம் சொல்லும் சோர்வடைகின்றது, செயலும் சோர்வடைகின்றது. இதுகளெல்லாம் நாம் நுகர்ந்த உணர்வு நாம் இரத்தத்தில் கலக்கப்படும். இப்ப இந்த பூமியில் எடுத்துக்கொண்டால் சூரியனால் மற்ற பொருள்கள் கவர்ந்து கொண்ட பின் இது மற்றதோடு சேர்த்து காற்று மண்டலமாக மாறுகின்றது. இந்த காற்று மண்டலத்துக்குள் கலந்துள்ள அந்த சத்தனை தான் ஒரு செடியில் விளைந்த சத்தை சூரியன் கவர்ந்து இங்கே வைத்துக் கொண்டார். அந்த செடியில் விளைந்த வித்தனை இந்த பூமியில் நாம் விதைத்து விட்டால் பூமியின் ஈர்க்கும் துணை கொண்டு அந்த செடிகள் விளைகின்றது. எந்த செடியில் விளைந்ததோ அந்த உணர்வின் சத்தை கவர்ந்து அதே ரூபமாக விளைகின்றது, அதே சுவையை கொடுக்கின்றது, அதே இனமாக வளர்கின்றது, அதே வித்தாக உருவாக்குகின்றது. இதை போலதான் நாம் மனிதனின் வாழ்க்கையில் ஒரு மனிதனின் வேதனைப்படும் உணர்வை எடுத்தால் அது ஊழ்வினை என்ற வித்தாக பதிவாகின்றது. மீண்டும் இந்த எண்ணங்கள் நாம் நுகரப்படும் போது அந்த வினைப்படி வேதனையின் உணர்வை நாம் நுகர நேருகின்றது. வேதனை என்ற உணர்வு நுகர வேதனை உருவாக்கும் அணுக்கள் நம் உடலிலே விளைகின்றது. காரணம், நல்ல அணுக்களானாலும் இப்போ ஒரு பூச்சி, அந்த புழு எவ்வாறு தான் கூட்டுக்குள் சிக்கி தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வை சேர்க்க சேர்க்க அந்த உணர்வின் தன்மை வளர்க்கப்பட்டு அது பூச்சியாக மாறி பூச்சி வலுவால் மற்றொரு தாவர இனத்தை எண்ணி அதன் உணர்வை உணவாக உட்கொள்ளும் போது ஒரு தொழி உள்ள வண்டாக பிறப்பது போல நாம் ஒரு குளவி ஒரு விஷத்தை கொட்டி ஒரு புழுவின் மேல் பாய்ச்சும் போது அந்த விஷம் புழுவின் உடல் முழுதும் படர்ந்து புழுவை உருவாக்கிய அந்த அணுக்கள் அனைத்தும் மாறி ஆக புழுவின் ரூபமே மாறி குளவியாக மாறுகின்றது. இதை போலதான் வேதனைப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த வேதனையான உணர்வு நாம் இரத்த நாணங்களிலே கலந்து நம் உடல் உள்ள நல்ல அணுக்களில் ஊடுருவி அவர் உடல் எப்படி நலிந்ததோ இதே போல நாம் நலியும் உணர்வுகள் நல்ல அணுக்களின் மாற்றமாகும். நல்ல அணுக்களின் மாற்றமாகும் போது நமக்குள் வலியும் வேதனையும் நமக்குள் மீண்டும் தொடர்கின்றது. இப்படி தொடரப்படும் போது நாளுக்கு நாள் நம் உடல் நலிந்து ஆக இந்த உடலை விட்டு பிரிய நேர்ந்தால் சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப இந்த உயிர் வெளியே சென்ற பின் எதன் உணர்வின் தன்மை நாம் எடுத்தோமோ அந்த விஷத்தை உணவாக உட்கொள்ளும் உடல் கொண்ட அந்த உடலுக்குள் அழைத்து சென்று நம்மை அந்த உடலாக மாற்றிவிடுகின்றது. இப்ப நாம் உணவை உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. ஆக நம் உடலின் நஞ்சினின்று மீட்டிடும் உணர்வு பெற்ற கார்த்திகேய என்று சர்வ உடல்களையும் நாம் தெரிந்து கொண்ட இந்த அறிவின் தன்மை கொண்டு நஞ்சு என்று நாம் தெரிந்து கொண்ட பின் நஞ்சை நீக்க தவறினால் அந்த வேதனை என்ற உணர்வு நஞ்சுகள் நம் உடலில் வளர்க்கப்பட்டு கடும் நோயாகி மனித உருவையை சீர்குலைய செய்கின்றது. விஷத்தின் தன்மை ஆன பின் மனித உடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் சுருங்கி விடுகின்றது. இந்த உடல் சுருங்கிய பின் அந்த இதே உணர்வின் தன்மை இந்த உடலை விட்டு இந்த உயிர் சென்ற பின் இந்த வேதனை நீக்க வேண்டும் என்றால் விஷத்தை பாய்ச்சி உணவாக உட்கொண்டு அதை கொண்டு ரசிக்கும் பாம்பினமாக நம்மை உயிர் மாற்றி விடுகின்றது. ஆக நாம் நினைக்கின்றோம் இன்று கேன்சர், டிபி போன்ற கடும் நோயால் ஒவ்வொருத்தரும் நரக வேதனை பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த உணர்வு கொண்ட இவர்கள் இறந்தார்கள் என்றால் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த உடலை விட்டு சென்ற பின் பாம்பின் இருப்புக்குள் சென்று விஷத்தை பாய்ச்சி உணவாக கொண்டு ரசிக்கும் தன்மை வருகின்றது. ஆனால் பாம்பினமோ நரகலோகத்தில் தான் இன்று வாழ்கின்றது. ஒவ்வொரு நிமிஷம் விஷத்தை பாய்ச்சி அதை மாற்றி தன் உடலாக மாற்றிக்கொள்ளும் திறன் பெற்றாலும் அதன் வாழ்க்கையில் ஊர்ந்து செல்லுகின்றது. மழை காலமானாலும் மற்றொன்றுக்கு அஞ்சி வாழுகின்றது.
விஷத்தை பார்த்து தன்னை தப்பித்துக் கொள்ளுகின்றது. ஆனால் மனிதனைப் போன்று அதற்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் மனிதனான நாம் மனித உடலிலிருந்து மீண்ட அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த நஞ்சினை மாற்றும் உணர்வு நம் உடலில் அணுக்கள் மாறுகின்றது. ஆக இந்த நஞ்சினை வென்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சி ஆனான். கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றி அவர்கள் இல்லற வாழ்க்கையில் இருளை அகற்றி வானுலக ஆற்றலை தனக்குள் நுகர்ந்து மின்னலின் அணுக்களை தனக்குள் அணுவாக மாற்றி உயிரையும் ஒன்றி மின் அணுவாக தன் உடலின் தன்மையை மாற்றி இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார்கள். இன்று துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமாக அதனை பின்பற்றி சென்றோர் அனைவரும் இன்று ஆறாவது அறிவு பெற்றோர் ஏழாவது நிலை கொண்டு இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார்கள். அதன் வழிகளில் நாம் இந்த எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று தீமை என்று அறிந்து கொண்ட பின் தீவிலிருந்து விடுபட்ட அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து பழகினால் நமக்குள் ஒவ்வொரு நிமிடமும் தீமைகள் அகற்றிடும் வல்லமை பெற்று தீமையற்ற நிலையாக மாற்றலாம். இப்ப வேதனைப்படும் உணர்வை நாம் நுகரும் என்றால் நாம் இரத்த நாணங்களில் அந்த வேதனை ஊட்டும் அந்த உணர்வுகள் இரத்தங்களில் கலந்து விடுகின்றது. நாம் மனிதனை உருவாக்கிய அந்த உடலின் அணுக்கள் இந்த விஷத்தின் தன்மை கொண்ட பின் நல்ல உணவு கிடைக்கவில்லை என்றால் விஷம் கலந்து விட்டால் அதை உட்கொண்டால் அந்த அணுவின் தன்மை மாறுகின்றது. அந்த அணுத்தன்மை மாறினால் உடல் நமக்கு வலி வருகின்றது. வலி வந்தால் உடல் நலிகின்றது, எண்ணம் குறைகின்றது. நாம் தேடிய செல்வத்தை இது எதற்கென்று வெறுக்கவும் செய்கின்றது. செல்வம் தேடினாலும் சேமித்து வைத்தாலும் இத்தகைய நோய்கள் வந்துவிட்டால் இது எதற்கு என்ற நிலைதான் வெறுப்பு வருகின்றது. ஆனால் வெறுப்பென்ற நிலை வரப்படும் போது இதை உடலை வெறுக்கின்றோம், ஆனால் வேதனை வளர்க்கின்றோம். இதே போல நாம் நமது வாழ்க்கையில் மிகவும் கடினமான நிலைகள் கொண்டு நாம் வாழ்கின்றோம். நிம்மதியற்ற நிலைகள் தான் வாழுகின்றோம். நிம்மதி எப்படி வரும்? ஒரு கண்ணாடியில் அழுக்குப்பட்டால் அந்த கண்ணாடியை அழுக்கு துடைத்தால்தான் நாம் நம்முடைய உருவத்தை நாம் காண முடியும். ஆக இதே போல நம் ஆன்மாவில் தொடருடைய தீமையின் உணர்வுகள் நம் ஆன்மாவில் பெருக்கிவிட்டால் அது நமக்குள் நம்மை தெரிய முடியாது. நம்மை எது இயக்குகிறது என்று முடியாதபடி நாம் பார்த்து வந்த உணர்வுகளே நம் உடலில் இயக்கப்பட்டு நம்மை நாம் அறிய முடியாத காலங்கள் ஆகின்றது. ஆகவே நம்மை நாம் அறிய வேண்டும் என்றால் நாம் அவ்வப்போது ஒருத்தன் வேதனைப்படுகிறான் என்று நாம் நுகர்ந்தால் அந்த வேதனையான உணர்வு நமக்குள் நம்மை சிந்திக்க தெரியாதபடி அந்த வேதனையின் உணர்வை தான் நமக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் அந்த வேதனையான உணர்வுகள் நமக்குள் வரப்படும் போது நம் நல்ல குணங்களை பார்க்க முடியவில்லை. நல்லது என்ற நிலையை நாம் சிந்திக்க முடிவதில்லை. அந்த வேதனை என்ற உணர்வைத்தான் நாம் அங்கே பார்க்க முடிகின்றது. எப்படி கண்ணாடியில் அழுக்கப்படும் போது நாம் முகத்தை எப்படி பார்த்தாலும் தெரியவில்லையோ, இதே போல சிந்திக்கும் தன்மை இழக்கும் தன்மை வந்துவிடும் போது நம் ஆன்மாவில் பட்ட அழுக்கை நாம் அந்த கண்ணாடி போன்றது நமது ஆன்மா, இதை தூய்மைப்படுத்தி பழகுதல் வேண்டும். எப்படி நாம் இந்த தியானங்கள் இருக்க நாம் பழகிவிட்டால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும். ஈஸ்வரா என்று உயிரின் தன்மை எண்ணி சிறிது நேரம் ஏங்கிவிட்டு என் உடல் முழுதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மை செலுத்தப்படும் போது வேதனைப்பட்ட உணர்வின் தன்மை நான் ஆன்மாவிலிருந்து இது வலுப்பெற இது தூய்மையாகும். ஆக நமக்குள் தெளிவான நிலை வரும். சிந்திக்கும் தன்மையும் நமக்குள் வருகின்றது. சிந்தித்து செயல்படும் தன்மை வருகின்றது. தீமை அகற்றும் வல்லமை பெறுகின்றது. தீமை புகாது தடுக்கவும் முடிகின்றது. இந்த நிலைகளைத்தான் நாம் செயல்படும். பள்ளி மாணவர்கள் எடுத்துக்கொண்டால் பள்ளியில் நல்லா படிக்க வேண்டும் என்று ஆர்வம் வரும். ஆர்வத்தை வந்த பின் என்ன செய்கின்றது? ரெண்டு பாடநிலையில் கொஞ்சம் கடுமையாக இருந்தால் இதை நாம் எப்படி நாம் படிக்க போறோம், எப்படி எழுத போறோம் என்ற சோர்வை இருந்தால் அந்த சோர்வே வேதனையாகி விடுகின்றது. வேதனை என்று உணர்வு வந்தால் நமக்குள் அந்த இருளுக்குள் தான் இருக்க முடியுமே தவிர பாடத்தின் தன்மையை நாம் தெளிவாக தெரிய முடியாது. ஆகவே அந்த தெளிவாக தெரிய முடியவில்லை என்றால் என்ன செய்யணும்? உடனே அந்த உணர்வுகள் நம்மால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று உடலுக்குள் நின்று இந்த உணர்வின் தன்மை நாம் செலுத்தப்படும் போது இந்த நாம சிந்தனையில் என்ன செய்ய திகட்டல் உணர்வான நிலையை இது பிளந்துவிட்டு இந்த அருள் மகிழ்ச்சி இருளை அகற்றி அந்த உணர்வின் சக்தி நமக்குள் வலுப்பெற்று கல்வியில் எதனுடைய பொருளோ அது அறியக்கூடிய திறனும் அந்த வலுவான நிலையில் கொண்டு நாம் சிந்திக்கும் ஆற்றல் பெற்று கல்வியிலேயே அது சிறம்பட செய்யலாம்.